பஜாஜ் லாஸ்ட் சார்.
ஆ ஓகே.
ஒரு கோடி ரூபாய் கொடுத்திருந்தா கூட எனக்கு இந்த சந்தோஷம் வந்திருக்காது. சர்ப்ரைஸா வந்திருக்காரு. பார்த்து பல வருஷம் ஆகுது. அண்ணனை இந்த டைம்ல வந்தது எங்களுக்கு மிகப்பெரிய பெருமையா இருக்குது எங்களுக்கு.
வணக்கம். ஒடுக்கப்பட்ட பாமர மக்களின் உரிமை குரல் சிஜி நியூஸ். வாசிப்பவர் ராஜீவ்காந்தி. தமிழ்நாடு ஊடக மக்கள் சங்கம் தருமபுரி மாவட்ட அலுவலகம் திறப்பு விழா சிறப்பாக நடந்து முடிந்தது. தமிழ்நாடு முழுவதும் நலத்திட்ட உதவி வழங்கி வரும் சிறந்து விளங்கி வரும் தமிழ்நாடு ஊடக மக்கள் சங்கம் தருமபுரி மாவட்ட அலுவலகம் பாப்பிரெட்டிப்பட்டி வட்டம் பொம்படி பகுதியில் தொழிலதிபர் நடராஜன் ஜான்சன் பாபு அவர்களின் தலைமையில் அலுவலகம் திறந்து வைக்கப்பட்டது. மேலும் நிகழ்ச்சியை தமிழ்நாடு ஊடக மக்கள் சங்கம் தருமபுரி மாவட்ட தலைவர் டி ராஜீவ்காந்தி, செயலாளர் பி அசோக், பொருளாளர் ஏ சக்தி கணேசன், சேலம் மாவட்ட தலைவர் ஞானசேகர், சேலம் மாவட்ட செயலாளர் ஷீமா கைலாஸ் மற்றும் சங்க நிர்வாகிகள் பிரேம்குமார், கனகராஜ், பசுபதி, ஸ்ரீதரன், ஆறுமுகம், காளிதாஸ், கார்த்திக், நந்தகுமார், சிம்பு, சக்திவேல், பிரைசுடன் சக்திவேல், சிவாஜி, சென்றாயன், தேசிங் ராஜா, விஷ்ணு, ராகவன், தமிழரசன், அண்ணாமலை ஆகியோர் நிகழ்ச்சியில் பங்கு பெற்றனர். மேலும் நிகழ்விற்கு சிறப்பு அழைப்பாளராக பங்கு பெற்ற தென்னிலை கதிர் நிறுவன ஆசிரியர் மற்றும் ஊடக மக்கள் முன்னேற்றக் கழகம் மாநில தலைவர் வி எம் தமிழன் வடிவேல் அவர்கள், அரிச்சந்திரா நிறுவன ஆசிரியர் தர்மலிங்கம், மூத்த பத்திரிகையாளர் அந்தோணி பேட்ரிக், மாலை முரசு கண்ணன், நேதாஜி மணிவண்ணன், சமூக ஆர்வலர்கள் சண்முகம், கொண்டகரள்ளி முன்னாள் ஊராட்சி தலைவர் பி முனிரத்னம், கணேசன், ரயில்வே சங்க ஊழியர் ஜபத்சிங் மற்றும் பல்வேறு கட்சியை சார்ந்த நிர்வாகிகள் நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு நிகழ்வை சிறப்பித்தனர்.
தமிழ்நாடு ஊடக மக்கள் சங்கம் தர்மபுரி மாவட்ட அலுவலகம் திறப்பு விழாவுக்கு வந்திருக்கும் அனைவருக்கும் நன்றியையும் பாராட்டையும் தெரிவித்துக் கொள்கிறேன். மேலும் நிகழ்விற்கு எங்களுக்கு உறுதுணையாக இருந்த ஐயா ஜான்சன் பாபு ஐயாவுக்கும் அண்ணன் நடராஜன் அண்ணனுக்கும் எங்கள் கரம் சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். அவர்கள் இல்லைன்னா அந்த ஆபீஸ் ஓப்பன் பண்ணுறது எங்களுக்கு கொஞ்சம் சிரமம் தான். நாங்கள் இருக்கிறோம், எல்லாமே நாங்கள் பண்ணுறோன்னு சொன்னதுனால இந்த ஆஃபீஸை இன்னைக்கு ஓப்பன் பண்ணிட்டு இவ்வளோ சிறப்பாக பண்ணியிருக்கிறோம். சேலம் மாவட்ட தலைவரும் மாநில பொதுக்குழு செயலாளரும் சால்வை போட்டு வரவேற்பார். அனைவரும் கை கை அடுத்தபடியாக டிவிகே தருமபுரி மாவட்ட நிர்வாகியும் எங்கள் அன்பு அண்ணனும் நடராஜன் அண்ணனுக்கு சேலம் மாவட்ட செயலாளர் மாலை அணிவிப்பார். அடுத்தபடியாக பாப்பிரெட்டி ஒன்றிய செயலாளர் செல்வனாருக்கு சண்முக ஐயா அவர்கள் மாலை அணிவிப்பார்.
அசோகையா.
மேலும் நிகழ்விற்கு சிறப்பு அழைப்பதாக வந்த எங்கள் குருநாதர் எங்கள் தருமலிங்கம் மாமா அவர்களை அன்புடன் வரவேற்கிறோம். அவருடைய சப்போர்ட் எங்களுக்கு என்னைக்கும் தேவை. அதனால அவருக்கு சால்வை. சேலம் மாவட்ட தலைவர் நம்ம ஞானசேகர் ஐயாவுக்கும் மாநில பொதுக்குழு செயலாளருக்கும் சால்வை அணிவிக்கிறோம். சேலம் மாவட்ட செயலாளர் சீமா கைலாஸ் ஐயாவுக்கு மாலை அணிவிப்பார். சமூக சேவகர் பெட்டிஷன்னாலே சண்முக ஐயா தான்ன்றது நிறைய பேருக்கு தெரியுமா தெரியாது தெரியல. அவரும் ஒரு சமூக சேவகர். அவருக்கு தட்டு கணேச ஐயாவுக்கு மாலை அணிவிப்பார்கள்.
ஆறுமுகம் ஐயா வாங்க. வாங்க, அவர் நந்தகுமார் ஐயா வர சொல்லுங்க.
தமிழ்நாடு ஊடக மக்கள் சங்கத்தின் சார்பாக இந்த நினைவு பரிசை வழங்குவதில் பெருமிதம் கொள்கிறது தமிழ்நாடு ஊடக மக்கள் சங்கம். வாங்க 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 வாங்க.
கொஞ்சம் கை
தருமபுரி தமிழ்நாடு ஊடக மக்கள் ச- சங்க சார்பாக என்றும் தமிழக வெற்றி கழகம் தருமபுரி மாவட்ட சார்பாக என்றும் துணை நிற்கும் என்று தற்போது அந்த மாவட்ட நிர்வாகிகளுக்கு நம்ம மாவட்ட நிர்வாகி திரு நடராஜன் அவர்கள் பொன்னாடை போர்த்தி அவருடைய சேவை தொடர அன்போடு வாழ்த்துகிறோம்.
அங்க இருக்கிறாங்க, நம்ம
நீங்க வாங்க.
நல்லா இருக்கு.
நீங்க வாங்க, சாப்பிட்டு தான் போகணும், வாங்க. நீங்களாம் தப்பிக்காதீங்க, வாங்க. மேலும் நிகழ்விற்கு சிறப்பு விருந்தினராக வந்துள்ள நமது அண்ணன் அன்புக்குரிய அண்ணன் மணியண்ணனுக்கும் சால்வை அணிவித்து மரியாதைக்கப்படுகிறது.
சரி சரி.
எப்பவுமே உங்க சப்போர்ட் எங்களுக்கு இருக்கணும். எங்க சீனியர் உங்க சப்போர்ட் எல்லா எல்லா எப்பவுமே இருக்கணும். என்னைக்குமே நாங்களும் உங்களுக்கு உறுதுணையா இருப்போம்.
கட் பண்ணிடுங்க வீடியோ.
கொஞ்சம் போங்க, முன்னாடி போங்க.
ம்.
வாங்க வாங்க வாங்க
வாங்க, உட்காரு உட்காருங்க, உட்காருங்க.
உட்காருங்க, வாங்க உட்காருங்க, எல்லாம் உட்காரதான் வச்சிருக்கேன்.
நீங்க எல்லாம் வந்தது எங்களுக்கு ரொம்ப பெருமை.
கண்ணாடி பேக்கில் பேக்கில் வச்சு கண்ணாடி வச்சு.
பார்க்கவே இல்லை.
ஒரு சேர் எடுங்க, ஒரு சேர் எடுங்க, சைடுல போடுங்க. ஐயா ஒரு சேர்
மாமா அங்கே போயிட்டாரு.
ஓகே ஓகே,
அண்ணா வாங்க, முன்னாடி உட்காருங்க. வாங்க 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 வாண்ணா, வாங்க வாங்க வாங்க, உட்காருங்க வாங்க.
உட்காரு உட்காரு. வேணா அண்ணா, வேணா அண்ணா.
வாங்க. அண்ணா வாண்ணா.
அண்ணா வாங்கண்ணா.
நாங்கெல்லாம் உட்கார முடியாது.
அண்ணா.
ரெண்டு பேரும் வாங்க.
அண்ணா.
நாங்களே எல்லாருமே
நீங்க தான் உட்காரணும். நீங்க தான் உட்காரணும்.
வாணா, எழுந்து வாணா.
ஆ ஓகே.
ஒரு கோடி ரூபாய் கொடுத்திருந்தா கூட எங்களுக்கு இந்த சந்தோஷம் வந்திருக்காது.
திடீர்னு சர்ப்ரைஸ் வந்துட்டாரு.
சர்ப்ரைஸா வந்திருக்கிறாரு.
ஆனா எதிர்பார்த்த ரொம்ப நாள் நேர்ல பாக்குறதுக்கு வந்தது ரொம்ப சந்தோஷம்.
பார்த்து பல வருஷம் ஆகுது அண்ணனை. இந்த டைம்ல வந்தது எங்களுக்கு மிக மிக பெருமையா இருக்குது எங்களுக்கு.
மேடம்.
இங்க வந்திருக்க அனைத்து பத்திரிகையாளருக்கும் எங்களுடைய ஆசானாக எங்களை வழிகாட்டியாக இருக்கும் எங்கள் அண்ணன் அவர்கள், நான் பெரியவனாக இருந்தாலும் எங்கள் அண்ணன் அவர்கள் என்னுடைய வழிகாட்டி என் கண்ணை திறந்து வைத்த பரிதி சார்பாக, இளம்பரிதி சார்பாக எங்கள் அண்ணாருக்கு வந்ததற்கு வாழ்த்து கிருஷ்ணகிரி மாவட்ட சார்பாக. இளம்பரிதி இல்லைன்னா என் வாழ்க்கையே இல்லை.
அண்ணா, வாண்ணா.